உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Jammu காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் நேற்று யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்தின் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்தனர். தாக்குதலில் மீண்ட ஒருவர் தான் உயிர் பிழைத்தது எப்படி என்று கூறியுள்ளார். ரியாசியில் உள்ள சிவ்கோரி கோவிலுக்கு சென்றுவிட்டு கத்ரா நோக்கி யாத்ரீகர்கள் திரும்பிக் கொண்டிருந்த போது பேருந்தை நோக்கி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதனால் பேருந்து ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விழுந்தது. இதில் பத்து பேர் உயிரிழந்தனர். முப்பத்து மூன்று பேர் காயமடைந்தனர். தாக்குதல் நடந்த இடத்தில் இந்திய ராணுவத்தினர் தொடர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் உயிர் பிழைத்த நபர் ஊடகத்திடம் அதிர்ச்சி தரும் தகவலை கூறியுள்ளார். பேருந்து கவிழ்ந்த பிறகும் பயங்கரவாதிகள் தாக்குதலை நிறுத்தவில்லை. தொடர்ந்து சில நிமிடங்கள் தாக்குதல் நடத்தினர். அதனால் நாங்கள் அமைதியாக இருந்தோம். உயிரிழந்தது போல நடித்தோம். அதன் பின்னர் தான் எங்களை மீட்பு படையினர் மீட்டனர் என அவர் தெரிவித்துள்ளார். சென்ற மாதம் ஜம்முவின் ரஜோரி மற்றும் பூஞ்ச் பகுதியில் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு இதில் தொடர்பு இருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் இந்த தாக்குதலுக்கு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் ஆதாரங்களை சேகரித்து தடயவியல் துறையினர் மற்றும் என் ஐ ஏ விசாரணையை தொடங்கியுள்ளனர்.